அன்பு தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த தமிழக அரசியல் வரலாற்றிலேயே சுவாரஸ்யமில்லாத ஒரு அரசியல் நிகழ்வு நடந்தது என்றால் அது திமுக தலைமை பதவிக்கான தேர்தல் தான். கருணாநிதி குடும்பத்தை தவிர வேறு எவனும் அந்த பதவிக்கு வர முடியாது என்பது அந்த விழாவுக்கு வந்த அத்தனை பேருக்கும் தெரியும். காணொலி வாயிலாக அறிவித்துவிட்டு போக வேண்டியதுதானே, எதற்கு இந்த மேடை நாடகம்? காங்கிரஸ் கட்சியிலாவது சீனியர் லீடர்களில் ஒருவர் தலைமை பதவிக்கு நேரு குடும்ப ஆதரவுடன் போட்டியிட முடிகிறது. ஆனால் திமுகவில் கருணாநிதி காலம் தொட்டு அந்த தலைமை பதவியை தன் குடும்ப உறுப்பினரை தவிர வேறு எவனும் கனவில் கூட நினைத்து பார்த்துவிட முடியாது. கனவு கண்டால் கட்சியிலிருந்து அவன் நீக்கப்படுவான். உடன்பிறப்பே என்று அவர் தன் தொண்டர்களை அழைக்கலாம். ஆனால் பெரிய பதவிகளுக்கெல்லாம் தன் வாரிசுகளுக்குத்தான் கொடுப்பார் அவர், அல்லது வாரிசுகள் சொல்லும் ஆட்களுக்குத்தான் கொடுப்பார். அதில் ஒத்து வராத உடன்பிறப்பை ஒத்தி வைத்து விடுவார், ஒதுக்கி வைத்து விடுவார். பின்ன அவங்க கிட்ட போய் கண்கள் பனித்தது இதயம் இனித்தது என்றா கூற முடியும்? உடன்பிறப்புகளில் இரண்டு வகை உண்டு. தன் குடும்பத்திலிருந்து தலைமை பதவிக்கு போட்டிக்கு வராத உடன்பிறப்பு. போஸ்டர் ஒட்டுவதற்கும் திராவிட கோஷம் போடுவதற்கும் உடம்பு பூரா உதயசூரியன் சின்னத்தை வரைந்து கொண்டு போட்டோவுக்கு போஸ் கொடுத்து கொண்டு தலைமுடியை உதயசூரியன் ஷேப்பில் வெட்டி கொண்டு அலைந்து திரியும் அடிமட்ட உடன்பிறப்பு இன்னொன்று. இரண்டாவது உடன்பிறப்புக்கு ஜாதி வித்தியாசம் எல்லாம் உண்டு. தாழ்த்தப்பட்ட வகுப்பு என்றால் சரிசமமாக உட்கார முடியாது. மேடையில் உட்கார பிளாஸ்டிக் சேர் கூட கிடைக்காது. சரிசமமாக கூட உட்கார முடியாமல் தரையில் வேண்டுமானால் அவர்களுக்கு உட்கார உரிமை உண்டு. பஞ்சாயத்து தேர்தலில் தப்பித்தவறி அவர் ஜெயித்து விட்டால் கூட்டம் நடக்கும் போது மறுவாதியாக அந்த ஜென்மம் தரையில் தான் உட்கார வேண்டும். அதுதான் எழுதப்படாத சமூக நீதி. பெரிய மந்திரிகள் வீட்டில் போய் அவரை சந்தித்து பேசினாலும் நிற்க வைத்துக் கொண்டுதான் மந்திரி பேசுவார். அதை சகித்துக் கொள்ள வேண்டும் அவன். அவரது அறையில் ஒரு உடைஞ்ச நாற்காலி கூட இல்லாமல் பார்த்து கொள்வார் அவரது உதவியாளர். அந்த முந்திரி கால் மேல் கால் போட்டுக்கிட்டு சோபாவில் அமர்ந்து பேசும்போது கேட்பதற்கு மட்டும்தான் உடன்பிறப்புக்கு அனுமதி உண்டு. தப்பித்தவறி அந்த உடன்பிறப்பு தேர்தலில் நிற்கும் ஆசை வந்துவிட்டால் நேர்காணலில் எவ்வளவு பணம் கட்சிக்கு கொடுக்க முடியும், எவ்வளவு கோடிகள் செலவழித்து ஜெயிக்க முடியும் என்ற விவரத்தையும் சொத்து பலத்தையும் ஜாதி பலத்தையும் காட்ட வேண்டும், நிரூபிக்க வேண்டும். மாதா மாதம் சம்பாதிப்பதில் எவ்வளவு கப்பம் கட்ட முடியும் என்பதையும் கூற வேண்டும். சாராயக்கடை நடத்துவதற்கு உள்ள வசதி, ரவுடிகள் பலம், அதற்கு பாதுகாப்பு கொடுக்கும் திறன் இருக்கிறதா என்று கூற வேண்டும். இந்த பொதுக்குழுவில் அதே தலைவர், அதே பொதுச் செயலாளர், அதே துணை பொதுச் செயலாளர், அதே பொருளாளர், அதே அடிமை சாம்ராஜ். இவர்கள் பதவியேற்று அரைத்த மாவையே அரைத்து இருக்கிறார்கள். அதில் என்ன சுவாரஸ்யம் இருக்கிறது? பொதுக்குழுவுக்கு வந்த உடன்பிறப்புகள் வழக்கம் போல் கிடைத்தவரை லாபம் என்று அலங்காரமாக கட்டி வைத்து இருந்த கரும்புகளை கட்டு கட்டாக கூட்டம் முடியும் முன்பு எடுத்துச் சென்றதை பார்க்க முடிந்தது. இளநீர் குலைகள் அப்படியே சும்மா விட முடியுமா? எவ்வளவு நேரம் வெயிலில் காத்து கிடக்கிறோம். தோரணம் கட்டி போஸ்டர் ஒட்டி களைச்சு போய் இருக்கிறோம். தாகசாந்தி பண்ண வேண்டாமா? எல்லா இளநீர் குலைகளும் அபேஸ். வாழை குலைகளை மட்டும் சும்மாவா விட முடியும்? வீட்டுக்கு எடுத்துட்டு போய் உரை போட்டு வச்சா வீட்டில் உள்ளவர்கள் ஒரு வாரம் வாழைப்பழம் சாப்பிடலாம். தொண்டனுக்கு பணச்சிக்கல் சரியாகுதோ இல்லையோ, மலச்சிக்கல் சரியாகிவிடும். எப்போதுமே உடன்பிறப்பு நம்பர் 2வுக்கு மரியாதை கிடைக்காது. 5 வருடங்களுக்கு ஒரு முறை தேர்தல் வரும்போதோ பஞ்சாயத்து நகராட்சி தேர்தல் நடக்கும் போதோ தான் கட்சி தலைவனுக்கு கண்ணு தெரியும். தொண்டனையும் துண்டனையும் அப்போதுதான் கவனிப்பார். அதுவரை கமிஷன் வாங்குவதிலும் பேரம் பேசுவதிலும் தான் முந்திரிகளுக்கு நல்லா பொழுது போகுமே. கட்சி தேர்தல் இப்போது முடிந்தாகிவிட்டது. இனி கமிஷன் பணியை செவ்வனே செய்வோம். உடன்பிறப்பு எம்எல்ஏ ஆகிவிட்டாலோ சட்டசபைக்கு போய் தன் சீட்டில் போய் சுதந்திரமாக உட்கார முடியுமா? உட்காருவதற்கு முன் வாரிசு இளவரசனுக்கு போய் சலாம் வச்சு கண்டுகிடணும். அவரிடம் நீங்கள் எவ்வளவு நெருங்கி பழகினாலும் அந்த நீட் ரத்து ரகசியத்தை மட்டும் சொல்லியே தரமாட்டார். அது தெரியுமோ நோக்கு? மக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு அவர் வந்து பதில் சொல்ல மாட்டாராக்கும். அதை உடன்பிறப்புகள் தான் முட்டு கொடுத்து கட்சியை காப்பாற்ற வேண்டும். இதற்கிடையில் சின்ன தலைவர்கள் மேடைகளில் குடிபோதையில் எக்குத்தப்பாக உளறி மக்களிடமும் சோசியல் மீடியாவிலும் டோஸ் வாங்கினால் அவர் பேசினதுக்கெல்லாம் உடன்பிறப்பு தான் மன்னிப்பு கேட்கணும், முட்டு கொடுத்து கட்சி பேரை காப்பாற்றணும். அதற்கு ஏத்த மாதிரி மீம்ஸ் எல்லாம் போட்டு சோசியல் மீடியாவில் பதிலடி கொடுக்கணும். தலைவனும் கண்டுக்க மாட்டான். அதனால தலைவனின் கையாலாகாத்தனத்தை வெளியே தெரியாமல் சமாளிக்க வேண்டும். அப்பதான் 200 ரூபா பேட்டா வரும். உடன்பிறப்பாய் இருக்கிறவன் மத்திய அரசு கொண்டு வரும் நல்ல திட்டங்களுக்கு தலைவன் படத்தையும் பெயரையும் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டணும், லேபிள் குத்தணும். அப்பதான் உடன்பிறப்பாய் இருக்க தகுதி உடையவர்களாக இருப்பார்கள். உனக்கு சாமர்த்தியம் இருந்தால் பிரியாணி இலவசமாக கிடைக்கும், டீ ஸ்நாக்ஸ் எல்லாமே காசு கொடுக்காமலே கிடைக்கும். எவனாவது தப்பி தவறி காசு கேட்டால் மறைத்து வைத்திருக்கும் அருவாளை உருவி மிரட்டணும். அப்பத்தான் கடைக்காரன் பயந்து போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டான். சிசிடிவி இல்லாத கடையா பார்த்து போனா கட்சிக்கு நல்லது. போலீஸை பார்த்து பயப்படாதவன் தான் உண்மையான ஊபி. கட்சிக்கரை வேட்டியை பார்த்ததுமே போலீஸ் தானா ஒதுங்கி கொள்ளும். ஏன்னா அது எழுதப்படாத உத்தரவு. உன் அடாவடியை எதிர்த்து கேள்வி கேட்கிறவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிடுவாங்க. சட்டம் தன் கடமையை செய்யும் என்று பிரஸ் மீட்ல கூப்பிட்டு பேட்டி கொடுத்துடுவோம். அதனால நீங்க தைரியமா செயல்படலாம். கவர்னருக்கு பயப்படாத மாதிரியும் என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சிபிஐ என்ஐஏக்கு பயப்படாத மாதிரியும் அஞ்சா நெஞ்சனாக வாய்ச்சவடால் பீலா எல்லாம் மேடையில் உருட்டணும். அப்பதான் நீ உண்மையான ஊபிஸ். தலைமை கண்ணசைத்தால் கருப்பு பலூன் விடணும், கருப்பு துணியை வீசணும். ஆஹா, துணிஞ்சமையா இந்த திமுக காரன் என்று இந்த வையகமே உன்னை போற்றி பாராட்டும். நடந்த சம்பவங்களுக்கு நீ மன்னிப்பு ஒன்றும் கேட்க வேண்டாம், அதை தலைமை பார்த்துக் கொள்ளும். இந்த பதவியேற்பு விழாவில் TR Balu பொருளாளராக அறிவித்ததும் பெரியார், அண்ணா, கலைஞர் சாமிகளுக்கு மலர் தூவி வணக்கம் செலுத்தும் முன் பவ்யமாக பகுத்தறிவுப்படி ஷூவை கழட்டிவிட்டு மலரை அள்ளி வீசிக்கொண்டார் அவர். பிறகு மறுபடியும் ஷூவை மாட்ட மறந்துவிட்டார். TR Balu ஸ்டாலினுடன் சீட்டில் போய் அமர்ந்து விட்டார். இதை கவனித்த அவரது உதவியாளர் அவருடைய ஷூவை எடுத்து வந்து அவரது காலை பிடித்து ஷூவை மாட்டிவிட முயன்றார். அந்த மேடையில் தான் பொது மேடையில் அமர்ந்து இருப்பது அவருக்கு உணர்வு வரவே சுயமரியாதை கொப்பளிக்க அரண்டு போய்விட்டார். இது என்ன என் வீடு என்று நினைத்தாயா? எத்தனை ஆயிரம் பேர் செல்போனோடு வீடியோ எடுக்க காத்து கொண்டு இருக்கிறார்கள் சோசியல் மீடியாவில் போடுவதற்கு, என் பெயரை நாரடிக்க இருந்தாயே என்று மனதிற்குள் திட்டிவிட்டு அங்கிருந்து போகும்படி விரட்டினார். பார்க்க டம்மி பீஸா இருந்துகிட்டு இந்த போடு போடுறாரே என்று அந்த உதவியாளரும் அரண்டு ஓடிவிட்டார். அது ஒண்ணுதான் இந்த நிகழ்ச்சியில் ஹைலைட். ஸ்டாலின் கட்சி தலைவராக ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் மேடையில் இருந்த எல்லோரும் எழுந்து நின்று கைதட்டினார்கள். துரைமுருகன் மட்டும் சுயமரியாதை நினைவுக்கு வர எழுந்திருக்கவில்லை. இவ்வளவு நாளும் ஒதுக்கி வைத்திருந்த கனிமொழிக்கு கட்சி பொறுப்பு கொடுக்கப்பட்டது. பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் தான் என்று நீங்கள் தப்பு கணக்கு போட வேண்டாம். பொன்முடி ஓசி என்றதும் ஆ ராசா வேசி என்றதும் ஒரு திராவிட மாடல் தான் என்பது தேவையில்லாமல் இப்போது நினைவுக்கு வந்து போகிறது. நீ திமுகவில் இருக்கும் வரை அடிமை என்பது மட்டும் நிஜம், அதை மட்டும் மறக்காதே. இதை ஊபிஸ் உணரும் நாள் என்னாளோ? சரி, கடைசியாக சில வார்த்தைகள். கட்சி தலைமையை ஏற்று தலைவராக தொடருவதற்கு பாராட்டுதல்களை கூறிக்கொள்கிறேன். உங்களுக்கு உண்மையிலேயே ஆளுமை இருக்கிறதா? கட்சி தலைவர்கள், அமைச்சர்கள் செயல்பாடுகள் பெருமைப்படுத்தும் விதமாக இருக்க வேண்டும் என்று ஆதங்கப்படும் நீங்கள் தவறு செய்தவர்கள் மீது சாட்டையை சுழற்றினீர்களா? அட்லீஸ்ட் கண்டிக்கவாது செய்திருக்கிறீர்களா? பாத்ரூம் பெட்ரூமை தவிர அனைத்து இடங்களிலும் செல்போன் கேமராக்கள் இருக்கிறது என்று கதறும் நீங்கள் காலை எழுந்ததும் இன்று என்ன பிரச்சனையை கட்சிக்கு கொண்டு வரப் போகிறார்களோ இந்த அமைச்சர்கள் என்று கலங்கும் நீங்கள் ஜெயலலிதா மாதிரி நடவடிக்கை எடுத்து இருக்கிறீர்களா? ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அமைச்சர்கள் பதவியில் இருந்து தூக்கப்பட்டதை டிவி நியூஸ் பார்த்துதான் தெரிந்து கொள்வார்கள். அந்த மாதிரி அதிரடி ஆக்ஷன் எடுக்க உங்களால் முடியுமா? கையாலாகாத நம்பர் 1 முதல்வர் என்று பெயர் எடுத்து விடுவீர்களோ என்ற கவலையில் இதை சொல்லுகிறேன். ஏற்கனவே ஆட்சியை பற்றி மக்கள் மத்தியில் நல்ல அபிப்பிராயம் இல்லை என்பதாவது உங்களுக்கு தெரியுமா? தலைமைச் செயலகத்தில் 4 முதல்வர்கள் செயல்படுவதாக கூறுகிறார்களே, அதுவாது உங்கள் காதுக்கு வந்ததா? உங்கள் வீட்டுக்குள் ஈவேராவை கூட்டிக்கிட்டு போக முடியவில்லை. உங்க கட்சி மந்திரிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. வாய்க்கு வந்ததையெல்லாம் அவர்கள் பேசுகிறார்கள். அரசு அலுவலகங்களில் நடக்கும் ஊழலை தடுக்க முடியவில்லை. ரவுடிகள் ராஜ்யம் கொடிகட்டி பறக்கிறது. போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடக்கிறது. மது போதைப் பொருளாக உங்களுக்கு தெரியவில்லை. கட்சிக்காரன் எவனுக்கும் பயமில்லை. இந்த லட்சணத்தில் நான் சர்வாதிகாரியாக மாறுவேன் என்ற வீர முழக்கம் தேவையா? நீங்கள் ஹிட்லரா மாறினா கூட ஒன்றும் நடக்கப் போவது இல்லை. நீ வாழ்த்துவதால் தமிழ்தாய்க்கு கொம்பு முளைத்து விடுமா? கடவுள் வாழ்த்து வேண்டாம் என்றால் உடனே தமிழ்தாய் வாழ்த்து என்று ஒரு முட்டாள்தனத்துக்கு பதில் இன்னொரு முட்டாள்தனமாக கொண்டு வருகிறாய் என்று கேட்டவரெல்லாம் உங்கள் திராவிட தலைவர் பெரியார்தான். அவரது வழித்தோன்றல்களான உங்களை இந்துக்கள் எப்படி நம்புவார்கள்? நீங்கள் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் முதல்வராக இருக்கும்போது இந்துக்கள் எப்படி உங்களை நம்புவார்கள்? நீங்கள் உங்கள் மனைவியின் மத நம்பிக்கைக்கு மதிப்பு அளிக்கும் போது மற்ற இந்துக்களின் நம்பிக்கைகளை ஏன் கொச்சைப்படுத்துகிறீர்கள்? இந்துக்களின் ஓட்டு தேவையில்லை என்று அறிவித்து விடுங்கள். உங்களிடம் இருந்து எங்களை திருவண்ணாமலை அண்ணாமலையார் தான் காப்பாற்ற வேண்டும். இதற்கான பதில்கள் இந்து மக்களுக்கு மட்டும் தெரியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? நான் மறுபடியும் வந்து சொல்வேன். jai hind.